வணக்கம் viruchika rasi நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான பலன்களை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். கிரகப்பெயர்ச்சிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் இருக்கு. அதுலேயும் ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே இருக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான பெயர்ச்சியாக தான் இருக்க போகுதுங்க. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டும் உங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. குறிப்பா குரு பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல தான் இருக்கார். அஷ்டமஸ்தானத்துல குரு இருந்தா கூட ஒரு சிலருக்கு நகை நட்டுக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து கிடைக்கும். பண கஷ்டம் இருந்தா கூட ஏதாவது ஒரு வகையில பண கஷ்டம் தீந்து மன கஷ்டம் தீந்து பணம் கிடைச்சிரும். கடன் காட்சிகள்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த கடன் காட்சிகள் நிவர்த்தி ஆயிரும். கடன்காரவங்கனால இருந்த தொந்தரவு இருந்தா அந்த தொந்தரவு நீங்கும். நிதி நிறுவனங்கள்னால நெருக்கடி இருந்தாலோ, பேங்க்ல லோன் வாங்கி கட்ட முடியாம நெருக்கடி இருந்தாலோ அதெல்லாம் வந்து தீரும். ஆக பேங்க் லோனா இருக்கட்டும், வேறு நிதி நிறுவனங்கள்ல வாங்கிய கடனா இருக்கட்டும், பிற நபர்களிடம் வாங்கிய கடனா இருக்கட்டும், எதா இருந்தாலும் கட்டி முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதனால பொருளாதாரத்துல இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே விலகும். பொருளாதாரம் வந்து சீரடையும், நல்லா இருக்கும். அதனால செல்வம் செல்வாக்கியமெல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு தான். குரு பகவான் அஷ்டமத்திலிருந்து ஒன்பதாவது ராசிக்கு போயிடுவார். ஒன்பதாவது ராசிங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் அப்படின்னா என்னது? பாக்கியம் அப்படின்னா நமக்கு ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கிறது. அதிர்ஷ்டசாலின்றோம்ல, அந்த அதிர்ஷ்டசாலிங்கிற வார்த்தையை நமக்கு கொடுக்கறதே குரு பகவான் தான் கொடுப்பார். அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிர்ஷ்டமான ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசி தான். அதிர்ஷ்டசாலிகள் யாருன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்காரவங்க தான். ஏன்னா குரு பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்கு. யோகங்களையும் பாக்கியங்களையும் கொடுக்கும், முன்னேற்றங்களையும் கொடுக்கும். எதிர்பாராத வெற்றி, எதிர்பாராத நன்மை, எதிர்பாராம வேலை, எதிர்பாராம வேலையில முன்னேற்றம், எதிர்பாராம தொழில் தொடங்குறது, எதிர்பாராம தொழில மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைகிறது, பாக்கியங்கள் அடைகிறது, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து அந்த குரு பகவான் கொடுக்க போறாருங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு படிப்பு, அதுக்கான விசா, பாஸ்போர்ட்டு எல்லாமே கிடைக்கும். வெளிநாட்டுல வாழ்றவங்களுக்கு அந்த நாட்டினுடைய குடியுரிமை இதெல்லாம் கிடைக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் உங்க ராசிக்காரவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
தூரதேச பயணங்கள் ஏற்படும். நீண்ட தூரத்துல போய் வாழலாம். ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரும்பாங்க. அப்ப வெளியூர்ல போய் ஒரு சிலர் வாழணும்னு முயற்சி பண்ணா, வெளிநாட்டுல போய் வாழ முயற்சி பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு முதல் அம்சமா இருக்கும். அதனால வெளியில போகாதவங்க வெளியில போய் பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய லெவல்ல ரொம்ப சூப்பரா மாறிடும், அருமையா இருக்கும். ஏன்னா குரு பகவான் அந்த வேலையை செய்வார். வெளியில போனவங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் குரு பகவான். அதனால அற்புதமா இருக்கும் அந்த குரு பகவானுடைய பேச்சு. உங்களுக்கு குடும்பத்தில் இருக்க சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாம் விலகும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எல்லாம் நமக்கு தான் சாதகமா வரும். தீராத நோயும் தீரும், தீராத பகையும் தீரும், வராத காசும் வரும், வராத சொத்தும் வரும். சிலருக்கு சனியினாலேயே வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கும். டூ வீலரா இருந்தாலும் ஃபோர் வீலரா இருந்தாலும் வாங்கிக்கலாம். வாகனம் சார்ந்த தொழில் செய்யறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். அதுக்குடைய யோகமெல்லாம் இந்த ஆண்டுல வந்து உங்களுக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு நீண்ட காலமா வீடு கட்டணும்னு நினைச்சிருந்திருப்போம், இத்தனை காலமா தள்ளி போயிருந்திருக்கும். ஆனா இப்ப வீடு கட்டுற அந்த பாக்கியங்கள் வந்து கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, கட்டிடலாம். அல்லது கட்ட பிடிக்கல, கட்டின வீட்டை விலைக்கு வாங்கணும்னு நினைச்சாலும் அதுவும் நடக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. ஏதேனும் வில்லங்கத்தில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் கூட கிடைக்கும். அதுக்குடைய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கதா செய்யுது. சனி பகவான் ஐந்தாவது ராசிக்கு வேற பயிற்சி ஆவார். ஐந்தாவது ராசிக்கு பயிற்சி ஆனா புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டா வந்து இருக்கும். குழந்தைகள்னால தொந்தரவு இருந்தா அந்த தொந்தரவுகளும் விலகக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு தான். ராகு பகவான் மட்டும் நான்காவது ராசியிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் வரைக்கும் இருப்பார். சிலருக்கு கூட்டு குடும்பத்தில் இருக்க முடியாது. கூட்டு குடும்பத்தை விட்டு விலகக்கூடிய ஒரு நேரமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். அதனால ஒரு சிலருக்கு தனி குடித்தனம் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அப்ப தனி குடித்தனம் போகணும்னா போயிடணும். போனா லைஃப் நல்லா இருக்குமானா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஒன்னா இருந்தாதான் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிணக்குகள் அப்படின்னு வரும். விலகி இருந்தா சந்தோஷம், நன்மை, பொருளாதாரம் எல்லாமே கிடைக்கும். அதனால ராகுனால பிரிவினை உண்டு பண்ணும் குடும்பத்துல, ஆனா அந்த பிரிவினை உண்டு பண்ணாலும் நாம பிரிஞ்சு இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு அது நல்லதை தான் கொடுக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் சொத்துக்கள் மாற்றங்கள் கொடுக்கும். சொத்துக்கள்ல மாற்றம்னா ஏதாவது வாங்கியிருந்தோம்னா வாங்கின சொத்தை நம்ம விற்கணும்னு நினைச்சிருந்தா இவ்வளவு நாள் விற்க முடியலன்னா கண்டிப்பா வித்துரும். ஒரு சிலருக்கு ஆடு மாடுகள் அந்த மாதிரி வச்சிருந்திருப்பாங்க, வாகனங்கள் வச்சிருந்திருப்பாங்க, வண்டி வாகனங்கள் கூட, அதுகள் எல்லாம் கூட விற்கணும்னு ஒரு சிலர் நினைச்சு இவ்வளவு நாள் முடியாம போயிருந்தா இனிமேல் முடியும். முயற்சி பண்ணி பாருங்க. ஒரு சிலருக்கு நோய் நொடி இன்னும் எடுத்துக்கிட்டா அந்த சாப்பிட்டா செரிமான கோளாறு வருது இல்லை, வயிற்று வலி அல்சர் சொல்லுவோம், அந்த மாதிரி மட்டும் வர்றதுக்கூடிய ஒரு அமைப்புகள் மட்டும் கொஞ்சம் இருக்கும்.
ஏழாவது இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. அப்ப திருமண பாக்கியம் கைகூடாம இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமண பாக்கியம் கண்டிப்பா கைகூடும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் கணவன் மனைவி சேர்ந்திருந்தா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் சண்டை சச்சரவு வரும். அது எப்போ வரும் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செப்டம்பருக்கு அப்புறமா ஒரு நாலு அஞ்சு மாசம் அந்த மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் அப்படிங்கிறதும் வராது. பத்தாவது இடத்துல வந்து உங்களுக்கு கேது இருக்கு. அதனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சில விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு மருத்துவம் சார்ந்த படிப்பு, மருத்துவம் சார்ந்த வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் அம்சம் அப்படிங்கிறது வந்து இருக்கதான் செய்யுது. பத்தாவது இடத்துல கேது இருந்து அடுத்து ஒன்பதாவது இடத்துக்கு மாறப்போகுது. மாறிச்சுனாலே நமக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கிற சிரமம், சிக்கல், கஷ்டம், நஷ்டம் எல்லாமே விலகிடும். அதுக்கப்புறம் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும், வேலையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் வந்துடும், தொழில் இல்லாதவங்களுக்கு புதுசா தொழில் வைக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துடும், புதுசா தொழில் வச்சவங்களுக்கு தொழில் நல்லா ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால தொழில்ல முன்னேற்றம், செல்வ செல்வாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாவும் இந்த ஆண்டு இருக்கும். அதனால யோகமான ஆண்டு தான், சிறப்பான ஆண்டு தான். நமக்கு கஷ்டபலன்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னா இந்த வருடம் தான். ஏன்னா கோச்சார கிரகங்கள் எல்லாமே இந்த வருடத்துல உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். அதே மாதிரி கோயிலுக்கு போகணுங்கிற விருப்பம் இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்துல பல பேருக்கு பக்தியே இல்லைன்னாலும் பக்தி வந்துடும். கோயிலுக்கு போகாதவங்க கூட போவாங்க, நீண்ட தூர கோயிலுக்கு கூட போவாங்க. ஒரு சிலருக்கு கும்பாபிஷேகம் செய்யணும்னு யோகம் இருக்கும், செய்யலாம். கோயில் கட்டணும்னு நினைப்பு வரும், கட்டலாம். அல்லது கோயிலுக்கு ஏதாவது பொருள் கொடுக்கணும், தான தர்மம் கொடுக்கணும், சிலைகள் செஞ்சு வைக்கணும்லாம் சிலர் நினைப்பாங்க, செய்யலாம். கோயில்ல பணிபுரியணும், வேலை பார்க்கணும், கோயிலுக்கு தொண்டு செய்யணும்னு நினைப்பாங்க. ஆன்மீகத்துல போயிடலான்லாம் சிலருக்கு எண்ணங்கள் வரும், தாராளமா போகலாம். கோயிலுக்கு கோயிலுன்னு போகக்கூடிய ஒரு அம்சமும் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கு. அப்படி கோயிலுக்கு போறதுனால மனசு நிம்மதி அடையும், மனசு ஆறுதல் அடையும். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் கவலை இருந்தாலும் அது மழை போல இருந்தாலும் அதெல்லாம் பனி போல தீரக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. அதனால விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத யோகம், இதுவரைக்கும் கிடைக்காத பாக்கியங்கள், செல்வ சுகங்கள், சந்தோஷம் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு பொற்கால ஆண்டா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஆண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.